Hi friends, welcome to Uma's lifestyle. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை Fish Market தான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வானகரத்தில் தான் இருக்குது. நல்ல கூட்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் சண்டே டைமில் தான் போயிருந்தேன், அதுவும் அமாவாசை டைமில். ஸோ கூட்டம் கம்மியாக இருக்கும், நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சேன். பட் நல்ல கூட்டம் இருந்துச்சு. ரேட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கூறு கட்டியும் விற்கிறாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா hundred rupees, two hundred rupees அந்த ரேட்லேயே உங்களுக்கு மீன் எல்லாமே கிடைக்குது. ரேட் கம்மியாகவும் இருக்குது, ரேட் அதிகமாகவும் இருக்குது. நிறைய மீன் வச்சுருக்காங்க, எல்லா வகை ஃபிஷ்ஷுமே அங்கே இருக்குது. வவ்வால் மீன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ நூறுரூபாய்க்கு சொல்லியிருந்தாங்க. நான் வஞ்சரம் மீன் தான் வாங்க போனேன். நான் ஒன்றே கால் கிலோ வாங்கியிருந்தேன். எனக்கு பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அவங்க தொள்ளாயிரரூபா சொல்லியிருந்தாங்க. நான் கம்மி பண்ணி எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கேட்டிருந்தேன், கொடுத்துட்டாங்க. மீன் பார்த்திங்கன்னா நம்ம மேலே வாங்கணும். நம்ம மீன் க்ளீன் பண்ணி கொடுக்குற இடம் பார்த்திங்கன்னா கீழே இருக்குது. அதுக்கு நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. கிலோவுக்கு வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இருபது ரூபா வாங்குறாங்க. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வானகரம் போய் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு நான் ஃபுல்லாக வாய்ஸ் கொடுக்கல. ஸோ அதில் சில பேர் ரேட் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அப்படியே கேட்டுக்கோங்க. நெத்திலி மீன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருந்தது. அதுவே கூரில் வந்து உங்களுக்கு ஒரு கூறு நூறுரூபா சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வாங்கலாம், நல்லாவே இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது மீன் எல்லாமே. Okay friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.
போட்டு பார்க்கலாம், எவ்வளோ வருது பார்க்கலாம். வாழை மீன் இருக்கும். கை வச்சு நான்
ஏய், இருக்காது, அது இருக்காது.
ஆ, இது போய் கீழே போய் சேர. இந்த ட்ரேவை ஓர வச்சுக்கோ சைடுல. ஆ, மீன் போடு, மீன் போடு, மீன் போடு, மீன் போடு, மீன் போடு. எவ்வளோ கிலோ? அரை கிலோ ஐம்பது ரூபா. இது ஒரு கிலோ எட்நூறு ரூபாய்.
Okay.